அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, இன்று நாம் ஒரு குழப்பமான விஷயத்தை பற்றி சிந்திக்கலாம். ஆம், இந்த கடந்து போன பாராளுமன்ற தேர்தல் நேரத்திலே பிரதமர் மோடி பிரச்சாரங்களில் பேசும்பொழுது, நீங்கள் தூங்கி விழிக்கும் பொழுது உங்களுடைய இடங்களை அவர்கள் கொண்டு போயிருப்பார்கள், அந்த நிலை வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பாஜகவை ஆதரியுங்கள் என்பது போன்ற ஒரு பிரச்சாரத்தை நடத்தினார். அப்பொழுது அது உடனே இஸ்லாமியர்களை குற்றம் சொல்லுகிறார்கள், அப்படி இப்படி என்றெல்லாம் காங்கிரஸ்காரர்கள் எதிர் வினை காட்டினார்கள். பல விஷயங்கள் நடந்தது. அப்பொழுது தான் அந்த விஷயத்தை பற்றி நமக்கும் தெரிந்தது. வக்ஃபு வாரியம் என்பது எந்த அளவுக்கு பெரிய ஒரு கருஞ்சிலந்தியாக நமது தலைக்கு மேல் நிற்கின்றது. அப்படி என்ன வக்கு போகிறது அந்த போர்டு நமக்கு பிரச்சனை பண்ணும் என்றால், வக்கு போர்டுனுடைய அந்த சக்தி என்பது அபரிமிதமான சக்தி. அந்த சக்தியை வக்குப்பு போர்டுக்கு கொடுத்தது ஜவஹர்லால் நேருடைய காலத்திலிருந்து தொடங்கி நரசிம்மராவ் காலத்தில் எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள் என்றால், 1995ஆம் ஆண்டு அவர்கள் எவ்வளவு அந்த சட்ட திருத்தம் செய்து இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எவ்வளவு பெரிய உரிமையை கொடுத்திருக்கிறார்கள் என்பது இப்பொழுது படிக்கும் பொழுதுதான் புரிகின்றது, கேட்கும் போதுதான் புரிகின்றது, அனுபவத்திலே வரும் பொழுதுதான் புரிகின்றது. அதை அந்த 95வது ஆண்டு சட்டத்தை 2013இல் நம்முடைய மிகப்பெரிய அறிஞர், பொருளாதார நிபுணர் மன்மோகன் சிங் அவர்கள் திருத்தம் செய்தார்கள். இன்னும் சில உரிமைகளை கொடுத்து, இதற்கெல்லாம் சோனியா காந்தி காரணம், காங்கிரசினுடைய தேச விரோத செயல்கள் காரணம். முதல்ல எல்லோரும் மறந்து போகக்கூடிய ஒரு விஷயம், இஸ்லாம் இந்தியாவின் மதம் அல்ல, இந்தியாவில் வந்து ஏறிய மதம், ஆக்கிரமித்து வந்த மதம், வெளிநாட்டினுடைய மதம். அது பல்வேறு விதமான ஆக்கிரமிப்புகளின் மூலமாக படிப்படியாக இந்தியாவுக்குள் வந்தது. அவர்களுக்கு பூர்வீக உரிமை என்று இந்தியாவிலே எதுவும் கிடையாது.
இரண்டாவது விஷயம், சுதந்திரம் கிடைத்தபோது நாட்டை பிரித்தபோது இந்தியாவுடைய மொத்த முஸ்லீம்களையும் கணக்கெடுத்து அவர்களுக்கு ஒரு ஆளுக்கு இத்தனை ஏக்கர் என்கின்ற அளவுக்கு திட்டப்படுத்தி அவ்வளவு ஏரியாவையும் பிரித்து தான் பாகிஸ்தான் என்று கொடுத்தார்கள். இங்கு இருந்த முஸ்லீம்களுக்கு அதற்கு பிறகு இங்கு உரிமை கிடையாது. ஆனால் காங்கிரசினுடைய தாஜா அரசியல் அவர்களுக்கு இங்கே ஓட்டுரிமையும் கொடுக்க வைத்து இங்கில் உள்ளவர்கள் அங்கு போகாமலும் செய்து நமது மடியிலேயே ஒரு விஷக்கரப்பானை கட்டி வைத்தது போல செய்தது. அதற்கு மேலாக அவர்களுக்கு தனி உரிமைகளை கொடுத்தது. எல்லோரும் காஷ்மீர் மட்டும்தான் நினைத்து கொண்டிருந்தோம். காஷ்மீருக்கு 370 50 அந்த அந்தஸ்து கொடுத்து அதை தனியாக வைத்திருந்தார்கள் என்றெல்லாம். ஆனால் இந்த பெரிய ஒரு சிக்கலை வக்கப் போர்டு என்கின்ற பெயரிலே வைத்து நாட்டை எவ்வளவு கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று நாம் இங்கே பார்க்கலாம். கேரளாவிலேயும் கர்நாடகாவிலும் ஏன் தாஜ்மஹால், செங்கோட்டை, இப்பொழுது பிரதமர் கட்டிய புதிய பாராளுமன்ற கட்டடம், இதை இந்த வக்ஃப் போர்டு பார்த்துவிட்டு இது என்னுடையது என்று சொல்லிவிட்டால் அது அதனுடையது தான். அதான் அந்த சட்டம். வக்ஃப் போர்டு சொன்னால் போதும். முன்னாலெல்லாம் ஒரு முஸ்லீம் தன்னுடைய மக்களுடைய காலத்துக்கு பிறகு இது வக்ஃப் போர்டு அல்லாவுக்கு சொந்தம் என்று எழுதி வைத்திருந்தால் அது போதும். அந்த முஸ்லீமனுடைய சொத்துக்கள் அவருடைய மக்களுக்கு கிடைக்கும். அவர்கள் அதை அனுபவித்து அதில் புதிய கட்டடங்கள் எல்லாம் போட்டு இருக்கும் பொழுது அவர்களுடைய காலம் கழிந்தவுடன் வக்ஃப் போர்டு இது எங்களுடைய என்று எடுத்துக்கொள்ளும். இந்த சட்டம் திருத்தப்படுகிறது. திருத்தப்படும் போது முஸ்லீம்களுக்கு அது பாதுகாப்பாக வரக்கூடியது. அதுபோல் முஸ்லீம் பெண்களுக்கு உரிமை தரக்கூடிய அளவுக்கு இந்த சட்டம் வருகின்றது. புதிய சட்டம் பிரதமர் பாராளுமன்றத்திலே அறிவித்து சட்ட திருத்த மசோதா ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கு தான் நாடு முழுக்க பெரும் எதிர்ப்புகளை கண்டு கொண்டிருக்கின்றது. அந்த சட்டப்படி முதலிலே சொன்னது போல வக்ஃப் போர்டுக்கு இந்த இடம் நமக்கு வேண்டும் என்று எந்த இடத்தை தோன்றுகிறதோ, அது நமது வீடாக இருக்கலாம், எந்த இடமாக இருக்கலாம், பள்ளிக்கூடமாக இருக்கலாம், காவல் நிலையமாக இருக்கலாம், எதானாலும் அது நினைத்து இது வக்கப் என்று சொல்லிவிட்டது என்று சொன்னால் அது வக்கப் போர்டுக்கு சொந்தம். எப்படி இருக்கின்றது நாட்டுக்குள்ளே ஒரு சட்டம். இது 95 2013 மூலமாக காங்கிரஸ் கொடுத்த தனி சுதந்திரம், தனி அடையாளம்.
ஒரு சொத்தை வக்கப் எடுத்துக்கொண்டது என்று சொன்னால், அது அரசாங்க சொத்தாக இருந்தால் கூட அதை எடுக்க அந்த வக்கப் போர்டுக்கு முடியும். இங்கே கலெக்டருக்கோ கோர்ட்டுக்கோ எந்த உரிமையும் கிடையாது. தனக்கு தோன்றின எந்த சொத்தையும் இதை எங்களுக்கு சொந்தம், வக்கப் போர்டுக்கு சொந்தம் என்று அவர்கள் சொன்னால் போதும், உடனே அந்த இடம் வக்கப் போர்டுக்கு சொந்தமாக மாறிவிடும். எப்படி யோசிக்கிறீர்கள்? இது நாம் இப்படி சொல்லும் பொழுது நமக்கு ஆச்சரியமாக கூட தோன்றும். முதல்ல நானே இப்படி முடியுமா என்றெல்லாம் நினைத்தேன். இப்பொழுது கேரளாவிலே பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. முனம்பம் என்கின்ற இடத்திலே அந்த இடம் அவ்வளவும் வக்கப் போர்டுக்கு சொந்தம் என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அனைவரும் இறங்கியாக வேண்டும் வீடுகளிலிருந்து. அங்கே இப்போது பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடம் வக்கப் போர்டுக்கு இருக்கிறது என்ற ரெஜிஸ்டரும் தெரியாது. இங்கே தமிழ்நாட்டிலும் ஒரு இடத்துல நடந்தது அல்லவா, இடத்தை விற்பனை செய்ய போகும் பொழுது இது வக்கப் போர்டுக்கு சொந்தமானது, அதனால் விற்க முடியாது என்கின்ற வில்லங்கம் வந்த ஒரு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களின் மூலமாகத்தான் இது வெளியே வர தொடங்கியது. 1000 2000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட கோவில்கள் இருக்கக்கூடிய இடங்களை கூட வக்கப்பு தன்னுடைய சொத்து என்று சொல்லுகின்றது. அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் இது என்னுடையது என்று நம்முடைய இடத்தை சொன்னார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்கு சொந்தம். ஆனால் அது இல்லை, அது என்னுடையதுதான் என்று நாம் நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால், இல்லை, நாம் வேண்டுமானாலும் நிரூபித்துக் கொள்ள வேண்டும். இதற்காக ஹைகோர்ட்டுக்கு எல்லாம் போக முடியாது. அந்த வக்கப் ட்ரிபியூனலை தான் சென்று பார்க்க வேண்டும், அவர்களோடு தான் பேச வேண்டும். இப்படி பேசி ப்ராசஸ் முடியும்படி ஒரு 5-10 வருஷம் ஆகிவிடும். சொத்து அவர்களுடைய உறுதியாகிவிடும். இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான சட்டத்தை நமது பாரத நாட்டிலே இந்து மக்களின் மீது புகுத்திய காங்கிரஸ் எவ்வளவு கேவலமான ஒரு அரசியலை நடத்தி இருக்கின்றது. ஒருவர் அரசியல் சட்டப்படி ஒருவருடைய சொத்தை அரசு கையகப்படுத்துவது என்பது 300A என்கின்ற சட்டப்படி கோர்ட்டினுடைய உரிமை அது. ஆனால் வக்ஃப் சட்டம் அந்த திருத்தத்தில் 40ல் 1 என்பது இது அவர்களுக்கு இது எங்களுடையது என்று தோன்றியானால் போதும், அதை அவர்கள் எடுப்பார்கள். அவர்கள் கொண்டு வரக்கூடிய சர்வேயர் தான் அதை அளந்து திட்டப்படுத்த முடியும். அவர்கள் சொல்லக்கூடியதுதான் தீர்ப்பு.
இப்படி இருந்ததை பிரதமர் மோடி இப்பொழுது திருத்தம் செய்கிறார். 5 வருடமாவது இஸ்லாமிய நம்பிக்கை உள்ள, இஸ்லாமில் இருந்த ஒருவர் தான் வக்கப் செய்ய முடியும். அந்த ஒரு சட்டத்தை, திருத்தத்தை கொண்டு வருகின்றார். அதாவது 5 வருடமாக ஒருவர் முஸ்லீம் நம்பிக்கையோடு இருந்தார் என்று சொன்னால் அவர், இது ஒரு பணக்காரர், 1 ஏக்கர் இடம் மார்த்தாண்டத்தில் இருக்கின்றது, அவரை கொஞ்சம் வீக்னஸ், குடி போதை உள்ளவர், அவரை அழைத்து கொண்டு போய் நன்றாக தண்ணி வாங்கி கொடுத்து விட்டு இந்த இடம் அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்று சொல்ல சொல்லி அவர் அதை சொன்னார் என்று 2 பேர் சாட்சி சொன்னால் போதும். முஸ்லீம் அல்லாத யாரும் வக்கப்பு செய்யலாம், இந்த இடம் அல்லாஹ்வுக்கு என்று முஸ்லீம் அல்லாதவர்களும் செய்யலாம் என்கின்ற சட்ட திருத்தப்படி இதுதான் நடக்கும். நம்முடைய அப்பாவோ நம்முடைய தாத்தாவோ இந்த இடம் எனது காலத்துக்கு பிறகு அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்று சொன்னார் என்று சொல்லி அதற்கு 2 பேர்கள் சாட்சி சொன்னால் அது வக்கப்புக்கு சொந்தம். இவர்கள் சாட்சி சொல்வதற்கு முடியாதா என்ன? அப்போ இப்படி ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது. அதை மாற்றுவதற்கு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஹிந்து என்பவர், ஹிந்துவாக இருப்பவர், 5 வருடங்களாவது முஸ்லீமாக இல்லாதிருப்பவர் வக்கப் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது என்று. அதுபோல அரசு சொத்துக்கள் வக்கப் போர்டால் எடுக்கப்பட்டிருந்தால் அது ரத்தாகும். முன்னால் இந்த வக்கப் போர்டு நம்மை ஆக்கிரமித்தால் அதற்கு எதிராக வழக்கு தொடுக்க முடியாது. இப்பொழுது கலெக்டரிடம் போய் அதை பற்றி விண்ணப்பிக்கலாம், கலெக்டர் தீர்மானம் செய்யலாம். அதுபோல சர்வே செய்வதற்கு கலெக்டருக்கு அதிகாரம் உண்டு. அவர் மாவட்ட அளவேரை வைத்து தான் அளக்க வேண்டும். முன்னால் வக்கப் போர்டு வைக்கக்கூடிய சர்வேயர் அளப்பார். அந்த சர்வேயர் அளந்ததில் பிரச்சனை இருக்கிறது என்று நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்டத்தை வக்கப் என்று அளக்கும் போது அவர்கள் நமது நிலத்திலும் கூட சேர்ந்து அளந்தார்கள் என்று சொன்னாலும் அதை ஏற்று கேஸுக்கு போட முடியாது. அப்படி ஒரு இது இப்போ அப்படி கிடையாது. அது மாதிரி வக்கப் போர்டுடைய தலைவருக்கு தனி அதிகாரம். மாவட்ட தலைமையில் இருக்கக்கூடிய ஆள் கலெக்டருக்கே ஆர்டர் போடலாம். அந்த அளவுக்கு வானளாவிய அதிகாரம் அவர்களுக்கு இருந்தது. அந்த ட்ரிபியூனல் என்பதில் வக்கப் ட்ரிபூனல், அதிலே முஸ்லிம் மத பண்டிதர்கள் இருப்பார்கள். அந்த ட்ரிபியூனல் சொல்லக்கூடிய தீர்ப்பு தான் இறுதி. அதை எதிர்த்து கோர்ட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, போக முடியாது. இப்பொழுது ட்ரிபியூனலில் தனி அதிகாரி, கோர்ட் நியமிக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், அந்த மாதிரி உள்ளவர்கள் தான் இருப்பார்களே தவிர இந்த இஸ்லாம் பண்டிதர் என்பவர் அங்கு இருக்க முடியாது என்று இந்த சட்ட திருத்தம் சொல்லுகின்றது. முன்னால் இது எதிர்த்து அப்பீலுக்கெல்லாம் போக முடியாது. இப்பொழுது 90 நாட்களுக்குள் அப்பீல் கொடுக்கலாம். ஒரு கணக்கு சொல்கிறது, இந்த வக்கப் போர்டுடைய சொத்துக்களுக்கு கணக்கு வழக்கே கிடையாது. கிட்டத்தட்ட 14,000 ஏக்கர் இடம் ஆக்கிரமிப்பாளர்கள் கையில் இருக்கின்றது. இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் யார் என்று சொன்னால், காங்கிரசினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூட அந்த சொத்தில் பங்கு வைத்திருக்கிறார். என்ன, அவர்கள் ஆக்கிரமிப்பார்கள், ஆக்கிரமித்து எடுத்துக்கொள்வார்கள். அதிலே கொஞ்சத்தை இது மாதிரி உள்ள தலைவர்களுக்கு கொடுக்கும் போது, பிச்சை போடும் பொழுது அவர்கள் என்றும் இவர்களுக்கு அடிமையாக இருந்து செயல்படுவார்கள் என்பதற்காக இந்த முகமது கோரி, முகமது கஜினி, பாபர், அக்பர், அவுரங்கசீப் என்று இப்ராஹிம் லோடி உட்பட பலரும் வரிசையாக ஆக்கிரமித்து பார்த்தும் ஒன்றும் செய்ய முடியாது இருந்த ஒரு கலாச்சாரத்தையும் ஒரு தேசத்தையும் எப்படி சிந்தனை செய்து எந்த அளவுக்கு யோசித்து இப்படி ஒரு வல்லூறு பிடி போன்ற ஒரு சட்டத்தை உருவாக்க காங்கிரஸை நிர்பந்தித்து, அதற்கு காங்கிரசுக்கு அரசியல் ஆதரவும் கொடுத்து இந்த இஸ்லாம் அமைப்பினர் இந்த நாட்டை தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சச்சார் கமிஷன் கணக்குப்படி இந்த வக்கப்பு வாரியத்தினுடைய சொத்து மதிப்பு 1.2 லட்சம் கோடி. 1.2 லட்சம் கோடி. அதானது 9 லட்சம் ஏக்கர் இடம், 9.4 லட்சம் ஏக்கர் இடம், அதாவது 8.7 லட்சம் சொத்துக்கள். இதனுடைய மதிப்பு 1.2 லட்சம் கோடி. பாரத தேசத்தினுடைய இராணுவம், ரயில்வே இதற்கு அடுத்தபடியாக சொத்து உள்ள அமைப்பு இந்த வக்கப் வாரியம். இதை நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஆபத்து இந்த தேசத்துக்கு இருக்கின்றது என்று நமக்கு புரிய வரும். யோசிக்க வேண்டும். Once a Waqf is always Waqf. ஒரு தடவை வக்கப்புக்கு போய்விட்டது என்று சொன்னால் அது எப்பொழுதுமே வக்கப்புடைய சொத்து. ஒருவேளை வக்கப்பினுடைய சொத்திலே யாராவது ஆக்கிரமித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை அடித்து விரட்டி அந்த சொத்தை எடுப்பதற்கு வக்கப்புக்கு முடியும். அதற்கு போலீஸை நாட வேண்டிய தேவை கிடையாது. அவர்களுடைய குண்டர்களை செய்யலாம். இப்படி பலவிதமான சட்டங்கள். இதில் நாம் ஒன்று பார்த்தால் இந்த வக்கப் போர்டு மாதிரி உள்ள இந்த விஷயம் இஸ்லாமிய நாடுகளான துருக்கி, எகிப்து, Libya, Sudan, Lebanon, Syria, Jordan, Tunisia, Iraq போன்ற ஒரு நாட்டிலும் கிடையாது. நம்முடைய பாரதத்திலே தான் இது இருக்கின்றது. அதானது 80% இந்துக்கள் வாழக்கூடிய தேசத்தில் அந்த இந்துக்களுடைய சொத்தை அடிப்படைப்படுத்த, ஆக்கிரமித்து கொள்ள வசதி வாய்ப்பை செய்து தரக்கூடிய ஒரு சட்டத்தை காங்கிரஸ் கட்சி இவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து இந்துக்களுடைய வாழ்க்கையிலே மண்ணை அள்ளி போட்டிருக்கின்றது என்று சொன்னால் இது நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த சட்டத்தை திருத்துவதற்காக பிரதமர் ஒரு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்த பொழுது அனைவரும் எதிர்க்கின்றார்கள். ஏன்? எல்லாம் ஓட்டு அரசியல், ஓட்டு அரசியல். இன்றைக்கு கேரளாவிலே மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த முனம்பம் பிரச்சனை வந்த பிறகுதான் பலருக்கும் அடிவயிற்றிலே பயம் வர தொடங்கியது. இதை சட்டமாக்கக்கூடாது, சட்டமாக்குவது இஸ்லாமியர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று குறைக்கக்கூடியவர்கள் யாரும் தங்களுடைய சொத்து ஒரு நாள் தூங்கி எழும்பும் பொழுது தங்களுடைய கையிலே இருக்கும் என்று சொல்வதற்கான உறுதி மனம் உள்ளவர்களாக இருக்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு சட்டம் இந்த சட்டம். நீங்கள் யோசித்து பாருங்கள், வக்கப் வாரியத்துக்கு தோன்றியது மார்த்தாண்டத்திலே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கின்றது, கோடிக்கணக்கான விலை மதிப்புள்ளது. இந்த காம்ப்ளெக்ஸ் என்னுடையது என்று அவர்கள் சொல்லிவிட்டால் போதும், அது வக்கப்பினுடையதாகிவிடும், அல்லாஹ்வினுடையதாகிவிடும். கடைசியிலே அது இல்லை என்று தீர்மானிக்க வேண்டியதும் அதை நிரூபிக்க வேண்டியதும் அந்த சொத்தினுடைய உரிமையாளருடைய கடமை. அந்த அளவுக்கு நாட்டை ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு, யோசித்து பாருங்கள், 1.2 லட்சம் கோடி சொத்து வைத்திருக்கின்றார்கள் என்றால், 9.4 லட்சம் ஏக்கர் சொத்து வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் திடீரென்று ஒரு நாள் இவர்கள் இந்த சொத்தெல்லாம் அல்லாவுக்கு சொந்தம், அல்லாஹ்வுடைய சொத்து இது என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை சொத்துக்கள் அல்லாவுக்கு சொந்தம் என்று ஆகும்பொழுது இந்துக்கள் வாழக்கூடிய இஸ்லாமிய நாடு என்று இந்தியா மாறிவிடும். அவர்களுடைய இவ்வளவு கெத்தாக 1947இல் இந்தியா இஸ்லாம் நாடாக மாறும் என்று அவர்கள் அடித்துச் சொல்லக்கூடியதனுடைய ஒரு காரணம் இதுதான். இத்தனை காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி பாரத மக்களுக்கு தந்த பரிசு. இதிலே நான் பாரதிய ஜனதா கட்சியையும் ரொம்ப பாராட்ட முடியாது. ஏனென்று சொன்னால், கடந்த வாஜ்பாய் ஆட்சியின் போது இந்த 95ஆம் ஆண்டுள்ள சட்ட திருத்தத்தை திருத்தியிருக்கலாமே, அவர்கள் அது செய்யவில்லை. 2013இலே மன்மோகன் சிங் செய்த திருத்தத்தையும் இன்றைக்கு 2023-24 காலகட்டத்தில் தான் அவர்களால் தொட முடிகின்றது என்று சொன்னால் அங்கேயும் யோசிக்க வேண்டியிருக்கின்றது பலதும். இருந்தாலும் இப்பொழுது இந்த சட்டத்தை திருத்த மசோதா கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த திருத்த மசோதாப்படி முன்னாலெல்லாம் இந்த வக்ஃப் வாரியத்திலே முஸ்லீம்களுக்கு எவ்வளவு என்று சொன்னால் சுன்னி முஸ்லீம் மட்டும்தான் இந்த வக்ஃப் வாரியத்திலே இருக்க முடியும். சுன்னி முஸ்லீம், மீதியுள்ள ஷியா அந்த மாதிரி யாருக்கும் அதில் உரிமை கிடையாது. இப்பொழுது இந்த சட்ட திருத்தம் என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால், சுன்னி, ஷியா, அகமதியா, ஜமாத்தா இந்த மாதிரி உள்ள முஸ்லீமினுடைய இனப்பிரிவினர்களும் இந்த வக்கப் போர்டில் இருக்கலாம். முஸ்லீம் அல்லாதவர்கள் 2 பேர் இருக்கலாம். 2 முஸ்லீம் பெண்களை வைக்க வேண்டும் என்று இந்த சட்ட திருத்தம் சொல்லுகின்றது. எதை சம்மதித்தாலும் இவர்கள் இந்த கடைசி உள்ளதை சம்மதிக்க மாட்டார்களே. 2 முஸ்லீம் பெண்களை வைக்க வேண்டும் என்று சொன்னால் முஸ்லீம் பெண்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்கின்றது என்று நமக்கு இங்கே தெரிகிறது. இப்படி ஒரு சட்ட திருத்தம் வந்து இவர்கள் ഏറ്റെടുக்கக்கூடிய இடம் அரசு நிலம் என்று சொன்னால் அதை திருப்பி அரசாங்கத்துக்கு எடுக்க உரிமை உண்டு. அந்த அவர்கள் பக்கம் எடுக்கக்கூடிய இடத்துக்கு நாம் கோர்ட்டிலே போய் வழக்கு பதிய முடியும். 5 வருடமாவது முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒருவர் தான் வக்கப்பு செய்ய முடியும். இந்த மாதிரி உள்ள திருத்தங்களோடு வரக்கூடிய இந்த சட்டம், இதை அதனுடைய வீடியோவை கேட்பவர்கள் தயவு செய்து வக்கப் சட்டம் என்று ஆன்லைனிலே தேடி பாருங்கள். நிறைய விஷயங்கள் கடல் போல கிடக்கின்றது. எவ்வளவு பெரிய ஒரு கருஞ்சிலந்தி நமது தலைக்கு மேலே நிற்கின்றது என்பது அப்பொழுது நமக்கு புரியும். நான் முன்பெல்லாம் சொல்லுவதுண்டு, நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் பெரும்பான்மையான இடங்கள் கிறிஸ்தவ அமைப்புகள் வாங்கி கொண்டிருக்கின்றன. இந்த கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு பல ஏக்கர்கள் சொந்தமாக இருக்கின்றன. இன்னும் அவர்கள் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். கோட்டயத்தில் உள்ள அச்சா எண்கள் எல்லாம் இங்கே வந்து இடங்களை வாங்கி போட்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் ஆகும் பொழுது இந்த கிறிஸ்தவ அனைத்து சபைகளினுடைய சொத்தும் போப் ஆண்டவர் மூலமாக இயேசுவுக்கு சொந்தம் என்று அறிவித்தார்கள் என்று சொன்னால், மறுபடியும் நமது தேசம் கிறிஸ்தவ தேசமாக ஒரு சுதந்திர போராட்டம் நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும் என்று பயந்து கொண்டிருந்தோம். ஆனால் அப்பொழுதும் நாம் நினைக்கவில்லை இந்த இஸ்லாமிய வலை இப்படி இருக்கின்றது என்று சொல்லி. ஆனால் இப்பொழுது அந்த வலை எவ்வளவு பெரிய வலையாக இருக்கின்றது என்பது நமக்கு புரிகின்றது. ஆகவே இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை, ஒவ்வொரு பாரதியனுடைய கடமை. அது இந்துவானாலும் சரி, கிறிஸ்தவனானாலும் சரி. வக்கப் போர்டுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்துவனுடைய சொத்தா கிறிஸ்தவனுடைய, முனம்பத்திலே பெரிய வேளாங்கண்ணி பள்ளி மாதிரி ஒரு பள்ளி எல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் சேர்த்து ஆக்கிரமிக்கின்றது. இன்றைக்கு அங்கே பாஸ்டர்கள் எல்லாம் இறங்கி போராடுகின்றார்கள். இந்த சட்ட திருத்தம் வர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள். பாதிரிகள், கிறிஸ்தவர்கள் புரிந்தது. ஹிந்துக்கள் இன்னும் அவர்கள் தரக்கூடிய ஒரு எலும்பு துண்டுக்காக வேண்டி அவர்களுக்கு சிங்கி அடிக்கக்கூடிய அரசியல்வாதிகளை நம்பி ஏமாந்து போகாமல் இந்த தேசம் இன்னும் அமைதியான தேசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்ட திருத்தத்தை ஆதரிக்க வேண்டும். உங்களுடைய எம்பியை நிர்பந்திக்க வேண்டும், இந்த சட்ட திருத்தத்தை ஆதரியுங்கள் என்று சொல்லி. இல்லை, நீங்கள் அதை செய்யவில்லை என்று சொன்னால் அடுத்து உங்களுக்கு ஓட்டு கிடையாது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்வாதாரம் பிரச்சனை, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பிரச்சனை. நமக்கு 10 சென்ட் இடம் இருக்கின்றது. நாளை நாம் இறந்து போனோம், பிள்ளை அந்த சொத்திலே ஒரு வீடு வைக்கும் பொழுது இது எங்களுடைய சொத்து, உன்னுடைய அப்பா வக்கப்புக்கு தந்திருக்கின்றார் என்று சொல்லி ஒரு கூட்டம் வந்து நின்று நம்முடைய குழந்தையை தெருவிலே விடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்ட திருத்தம் வந்தாக வேண்டும். அதற்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDeN's.